ரொம்ப நாளைக்கு பின்னால கேட் ஸ்டீவன்ஸ் ஒரு பாடலை பாடப் போகிறார், அவரோடு சேர்ந்து நாமும் ஆடப் போகிறோம். ஒரு ரொம்ப நாளைக்கு பின்னால இவ்வளவு நாள் இருந்த அத்துணை ஆசைகளையும் அபிலாஷைகளையும் தீர்த்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு உந்துதலோடு, ஒரு உணர்வோடு அத்துணை இளம் பெண்களும் இளைஞர்களும் எழுந்து நிற்கிறார்கள். கேட் ஸ்டீவன்ஸ் பாடுவதோடு சேர்ந்து ஆடுவார், நாமும் அவரோடு சேர்ந்து ஆட வேண்டும் என்று இரண்டு வருடங்களுக்கு பின்னால் பாடுவதை நிறுத்திவிட்டு கேட் ஸ்டீவன்ஸ் மீண்டும் வருகிறார். வந்து மைக்கை பிடிக்கிறார். கேட் ஸ்டீவன்ஸ் பாடிய அந்த பாடலை இந்த உலகமே இன்றைக்கு ஆச்சரியத்தோடு பார்த்து நிற்கிறது. அவர் பாடிய பாடல் என்ன தெரியுமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. இரண்டு வருடங்களுக்கு பின்னால் மைக்கை பிடித்து கேட் ஸ்டீவன்ஸ் என்கிற பாப்பிசை பாட உலகத்திலே முடிசூடா மன்னனாக கொடிகட்டி பறந்த கேட் ஸ்டீவன்ஸினுடைய வாயிலிருந்து வருவது ஆங்கில பாடலா, பிரெஞ்சு பாடலா, டச்சு பாடலா என்று தெரியாமல் என்ன பாஷை இது, என்ன தாளம் இது, என்ன ராகம் இது, என்ன சங்கீதம் இது என்பதே தெரியாமல் கேட் ஸ்டீவன்ஸோடு ஆட வேண்டும் என்பதற்காக வேண்டி எழுந்து நின்றிருந்த நூற்றுக்கணக்கான ரசிகர்களான இளம் பெண்களும் இளைஞர்களும் ஒன்றுமே தெரியாமல் அப்படியே அமைதியாக நின்று விடுகிறார்கள். ஏறத்தாழ சூரத்துர் ரஹ்மான் என்கிற அந்த சூறாவை முழுவதும் கேட் ஸ்டீவன்ஸ் ஓதி முடிக்கிறார். ஓதி முடித்து ஒரு ஐந்து நிமிடம் அந்த அரங்கமே அப்படியே அமைதியாக நிற்கிறது. எல்லோருடைய கண்களிலிருந்தும் கண்ணீர். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பின்னால எல்லோரும் கேட்டார்கள், கேட் ஸ்டீவன்ஸ், என்ன பாடல் இது, என்ன பாஷை? இதுவரைக்கும் எத்தனையோ நூற்றுக்கணக்கான கேசட்டுகளை நாங்கள் கேட்டிருக்கிறோம், பத்துக்கும் மேற்பட்ட உங்களுடைய ஸ்டேஜ் ஷோக்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதிலெல்லாம் கிடைக்காத ஒரு இன்பம், அதிலெல்லாம் கிடைக்காத ஒரு லைஃப், அதிலெல்லாம் கிடைக்காத ஒரு மன மகிழ்வு நீங்கள் இப்பொழுது பாடிய இந்த பாடலில் இருக்கிறதே. என்ன பாஷை இது, என்ன பாடல் இது? அரபியை பற்றி தெரியாத, இஸ்லாத்தை பற்றி தெரியாத, இந்த மார்க்கத்தை பற்றி தெரியாத, அல்லாஹுவை பற்றி தெரியாத, அல்லாஹுவினுடைய ரசூலை பற்றி தெரியாத, குர்ஆனையும் ஹதீஸையும் பற்றி தெரியாத லண்டன் மாநகரத்தினுடைய நூற்றுக்கணக்கான இளம் பெண்களும் இளைஞர்களும் கேட்ட பொழுது ஸ்டீவன்ஸ் சொன்னார், என் அருமை ரசிக பெருமக்களே, என் அருமை ரசிக பெருமக்களே, இதுதான் குர்ஆன், இதுதான் குர்ஆன். இதைத்தான் நான் இப்பொழுது ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். இது நாள் வரையிலும் உங்களுக்கு இசை எல்லாவற்றையும் தரும் என்று உங்களை ஏமாற்றிக் கொண்டிருந்தேன். இசையில் மகிழ்ச்சி இல்லை, இசையில் இன்பம் இல்லை, இசையில் லயிப்பு இல்லை. இசை எல்லாம் தரும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? எதையும் தராது. அமைதி, நிம்மதி, சாந்தம், மகிழ்ச்சி எல்லாம் இந்த குர்ஆன் தரும், எல்லாம் இந்த குர்ஆன் தரும். I convert to Islam. நான் முஸ்லிமாக மாறிவிட்டேன், நான் முஸ்லிமாக மாறிவிட்டேன். நானும் இந்த வேதத்தை ஏற்றுக்கொண்டேன். என்னை இவ்வளவு நாள் நீங்கள் நேசித்தீர்கள் என்று சொன்னால் நான் சொல்கிறேன், நீங்களும் இந்த வேதத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த தருணத்திலேயே, அந்த அரங்கத்திலேயே ஏறத்தாழ நூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட இளைஞர்களும் இளம் பெண்களும் கலிமா சொல்லாத, தொழுதிராத, நோன்பு வைத்திராத, ஜக்காத்து கொடுத்திராத, ஹஜ்ஜு செய்திராத, இந்த மார்க்கத்தினுடைய எந்த அடிப்படை சட்ட திட்டங்களை பற்றியும் தெரியாத நூற்றுக்கணக்கான நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளம் பெண்களும் இளைஞர்களும் கேட் ஸ்டீவன்ஸ் என்கிற யூசுஃபுல் இஸ்லாத்தினுடைய கரத்தை பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் கலிமாவை சொல்லி நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த அரங்கத்திலேயே யூசுஃபுல் இஸ்லாமினுடைய கரம் பிடித்து முஸ்லிமானார்கள் என்கிற சரித்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே நாம் மீடியாக்களின் மூலமாக அறிந்து கொண்டோம்.